Thaiveedu May 2023. அமாவாசை வெளிச்சத்தில் அமெரிக்க டொலர். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். நாங்கள் சீனாவின் யுவானை வர்த்தக பரிவர்த்தனைக்கான பணமாக பாவிக்க ஆதரவாக உள்ளோம். Russia, Latin America, Asia, Africa ஆகிய பிரதேசங்களுடனான வர்த்தகத்துக்கு யுவானை பரிமாற்ற பணமாக பாவிக்கும் எண்ணத்தை சீனாவின் அதிபர் ஜி ஜின்பிங் உடனான 3 நாள் மாநாட்டின் ஆரம்ப நாளான மார்ச் மாதம் 20ஆம் தேதி 2023 ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்திருந்தார். இந்த மாநாட்டின் பின்னர் உலக அரங்கில் யுவான் அமெரிக்க டாலருக்கான மாற்றீடாக அமையுமா என்ற கேள்வி சர்வதேச ஊடகங்களால் எழுப்பப்பட்டது. உக்ரைன் போரின் பின்னாலும் கொரோனா தொற்று காலத்தின் பின்னாலும் சர்வதேச வர்த்தகத்தில் பல மாற்றங்கள் வெளிப்பட்டன. சீனா ரஷ்யாவுடனான உறவு சர்வதேச களத்தில் தவிர்க்கப்பட முடியாத முக்கிய ஆளுமையாகியது. Brazil, Russia, India, China, South Africa ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பான பிரிக்ஸ் அமைப்பின் நடவடிக்கைகள் மாறியது. பரம எதிரிகளாக இருந்த ஈரானுக்கும் சவுதிக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து பெற்ற எண்ணெய்க்கான பணத்தை டொலர் அல்லாத நாணயங்களிலூடாக செலுத்தியது. பிரான்ஸ் சீனாவுடனான வர்த்தக பரிமாற்றத்துக்கு யுவான் நாணயத்தை பாவிக்க ஆலோசித்தது. சவுதி அரேபியாவும் சீனா, ரஷ்யா சார்பு நாடுகளுடனான எண்ணெய் வணிகத்திற்கு யுவானை பரிவர்த்தனை பணமாக பாவிக்க ஆலோசித்தது போன்ற சர்வதேச நிகழ்வுகள் அமெரிக்க சாம்ராஜ்யத்துக்கு எதிரான போக்காக கணிக்கப்படுகிறது. அதே சமயம் இந்நிகழ்வுகள் அல்லது நடவடிக்கைகள் அமெரிக்க டாலரின் முக்கியத்துவத்தை குறைத்து அதனை சர்வதேசத்தின் பலம் பொருந்திய நாணயம் என்ற நிலையில் இருந்து மாற்றப்படுவதற்கான முன்னிகழ்வுகள். யுவானின் எழுச்சியானது அமெரிக்க டாலரின் வீழ்ச்சியா? அமெரிக்கா பல நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த நாடுகள் தங்களது வர்த்தக பரிமாற்றங்களுக்கு டொலருக்கு மாற்றீடான ஒரு நாணயத்தை தேடுவது தவிர்க்க முடியாதது. இன்றைய நிலையில் உலகின் பலம் பொருந்திய பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த நாடாக சீனா உள்ளது. இந்த நாடுகளுக்கு சீனாவின் யுவான் தவிர்க்க முடியாத ஒரு தீர்வாகிறது. மே மாதம் 2018 முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி விரிவாக்கத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளை பிரயோகித்தார். இதனை ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்த்தது. அப்போதைய ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் ஜேன் கிளாட் ஜாங்கர் கடுமையாக எதிர்த்தார். சர்வதேச வர்த்தகத்தில் இருந்து ஈரான் அப்புறப்படுத்தப்படுகிறது. இந்த நடவடிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ஈரானுக்குமான வர்த்தகத்தை பாதித்தது. டொலர் வர்த்தக பரிமாற்ற பணமாக இருந்தமையினால் இது பல நாடுகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. ஐரோப்பிய ஒன்றியம் யூரோவை ஈரானுடனான வணிக நடவடிக்கைகளுக்கு பாவித்தது. அமெரிக்காவின் பற்றாக்குறை டெபிசிட் 2022 1.38 ட்ரில்லியன் டாலர்கள். அமெரிக்காவின் மொத்த கடன் 31.46 ட்ரில்லியன் டாலர்கள்.
டொலரின் பலமானது அமெரிக்க சாம்ராஜ்யத்துக்கு மிக மிக முக்கியமானது. அதன் கடன் தொகை ட்ரில்லியன்களை எட்டிய போதும் டொலரின் பலமானது அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் அதன் வல்லரசு நிலையையும் மாற்றியமைக்காது என்பது அமெரிக்காவின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஆகும். பைடனின் அமெரிக்க அரசு உக்ரைனுடனான ரஷ்ய போரில் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை ஏற்படுத்திய போது பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தின. இந்த நாடுகளின் நாணயங்களான பவுண்ட்ஸ், கனேடிய டொலர் ஆகியவை சர்வதேச ரீதியில் பெறுமதிமிக்க நிலையான நாணயங்களாகும். அதேவேளை அமெரிக்க பொருளாதார அறிஞர்கள் ரஷ்யா மீதான பொருளாதார தடை அமெரிக்காவை பாதிக்கும் என தெரிவித்திருந்தார்கள். இரண்டு சர்வதேச நாணயங்கள் அமையுமா? சர்வதேச வணிகத்துக்கு உலக நாடுகள் ஒரு பெருமதிமிக்க வலுவான நாணயத்தையே விரும்புகிறது. இந்த நாணயமாக யுவான் மாற்றம் பெறுமா? இல்லையேல் சர்வதேசம் இரண்டாக பிளவுபட்டு இரண்டு சர்வதேச நாணயங்கள் அமையுமா? சீனா திறந்த பொருளாதார சந்தைக்கு வந்தபோது மேற்கின் சில விதிகளுக்கு தன்னை உட்படுத்திக் கொண்டது. உலக வணிக அமைப்பில் இணைந்த போது அதன் கோரிக்கைகளுக்கு ஏற்ப மாற்றங்களை செய்ய முன்வந்தது. மேற்கின் பண முதலைகள் சீனாவின் மிக குறைந்த வேதனம், மிக குறைந்த உற்பத்தி செலவு போன்றவற்றால் கவரப்பட்டனர். சீனாவும் வாருங்கள் வாருங்கள் என இருகரங்கூப்பி வரவேற்றது. சீனாவில் முதலீடு செய்யப்பட்ட நிறுவனங்களின் குறிப்பிடத்தக்க அளவு பங்குகளை சீனா தம்வசம் வைத்திருந்தது. இதனால் உலகின் பொருட்கள் உற்பத்தியில் சீனா தன்னை முதலிடத்திற்கு தள்ளியது. இதற்காக தனது நாணயத்தை கூட அடிக்கடி தேவைக்கேற்ப குறைத்து கொண்டது. இதன் மறுபக்கத்தை பற்றி அப்போது மட்டுமல்ல, இப்போதும் முதலீட்டு நிறுவனங்கள் கவலை கொள்ளவில்லை. அமெரிக்காவில் செய்யப்பட்ட வேலைகள் சீனாவிற்கு தானாகவே மாற்றமாகின. ஒரு பொருளை அமெரிக்காவில் உற்பத்தி செய்வதை விட மிக குறைந்த செலவில் சீனாவில் உற்பத்தி செய்ய முடியும். பொருட்களை கப்பலில் அமெரிக்காவிற்கு கொண்டு வந்தார்கள். உற்பத்தி செலவு, போக்குவரத்து செலவு என்பவற்றை கூட்டி பார்த்தாலும் அமெரிக்காவின் உற்பத்தி செலவை விட பல மடங்கு குறைவு. சீனாவின் மத்தியதர வர்த்தகத்தினரின் எண்ணிக்கையும் அதிகரித்தது. உலக உற்பத்தியை ஆக்கிரமித்து தேசிய உற்பத்தியை அதிகரித்த சீனா முன்னர் அமெரிக்கா உதவி செய்து வந்த ஆபத்தில் இருந்து நாடுகளுக்கு பண உதவி செய்தது. படிப்படியாக அந்நாடுகளை சீனா தன் பொருளாதார ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தது. சிம்பாப்வே போன்ற நாடுகளுக்கு பெருமளவு பண உதவி செய்தது. இந்த நாடுகளில் சீனா தனது முதலீடுகளை செய்ய தொடங்கியது. அந்த நாடுகளின் அரசியலில் தன்னை உட்புகுத்தாமல் அதன் பொருளாதாரத்தில் தனது செல்வாக்கை அதிகரித்தது. மத்திய கிழக்கு நாடுகளிலும் தனது வணிக எண்ணிக்கை அதிகரித்தது. கொலனித்துவ ஆட்சிகள் வீழ்ச்சி கண்டபோது பல நாடுகள் சுதந்திர நாடுகளாகின. ஆனாலும் மேற்கு நாடுகள் வேறு ஒரு வகையில் அதே நாடுகளை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தன. இந்த நாடுகளின் பொருளாதாரத்தை தீர்மானிக்கும் சக்தியாக மேற்கு நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா மாறியது. தங்களது ஆதரவு சக்தியை ஆட்சி பீடத்தில் அமர்த்தியது. தங்களுக்கு அடங்காவிட்டால் அடாவடியாக மாற்றியது. இதற்கு சிலி ஓர் சிறந்த உதாரணம்.
சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, சர்வதேச வணிக அமைப்பு போன்றவற்றுக்கு ஊடாக உலகை தனது கட்டுப்பாட்டுக்குள் அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் வைத்திருந்தன. உலகின் சர்வதேச நாணயமாக அமெரிக்க டொலர் மாறியது. G7 நாடுகளின் நாணயங்களின் பெறுமதிகளும் உயர்வாகவே வைக்கப்பட்டிருந்தன. இதன் மூலம் சர்வதேச வணிகச் சந்தையில் தீர்மானிக்கும் சக்தியாக அமெரிக்கா மாறியது. தனது தேவைக்கு ஏற்ப பணவீக்கங்களை உருவாக்கி டொலரின் பெறுமதியை அதிகரிக்கச் செய்தது. இன்றைய நிலையில் அமெரிக்காவின் கடன் 31 ட்ரில்லியனாக உள்ளது. சீனா கடனற்றுள்ளது. பல நாடுகள் அமெரிக்க டொலருக்கு மாற்றீடான நாணயத்தை விரும்புகின்றன. கியூபா போன்ற கம்யூனிச நாடுகள் அமெரிக்க டொலரை ஏற்றுக்கொள்வதில்லை. ஜாம்பியாவில் அமெரிக்க டொலர் பாவனை சட்டவிரோதமான தண்டனைக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கிடையிலான வர்த்தக பரிமாற்றத்துக்கு டொலரை பாவிப்பதில்லை. இந்தியாவும் பல வருடங்களுக்கு முன்பே ரூபாயை முன்னிலைப்படுத்த தொடங்கிவிட்டது. பல நாடுகளுடன் ரூபாயில் வர்த்தகம் செய்ய தொடங்கிவிட்டது. ஈரானுடனான எண்ணெய் இறக்குமதிக்கு ரூபாய்களில் பணத்தை இந்தியா செலுத்தியது. கனடாவில் அமெரிக்க டொலரில் வங்கிக் கணக்குகள் வைத்திருக்கலாம். அதேபோல் இந்தியாவும் Ilangai, Singapore, Germany, Israel, England, Bangladesh, Russia உட்பட்ட 19 நாடுகளில் வங்கிகளில் இந்திய ரூபாயில் வங்கிக் கணக்குகளை வாடிக்கையாளர்கள் வைத்திருக்க இந்திய மத்திய வங்கி ஆவண செய்துள்ளது. ஆனால் இந்தியா தனது நாட்டில் இருந்து 250,000 டாலர்களுக்கு மேல் வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்வதாக இருந்தால் RBIயின் அனுமதியை பெற வேண்டும். குறைந்த காலத்தில் பண வெளியேற்றமானது நாணய பரிமாற்ற வீதத்தில் ஒரு நிலையற்ற தன்மையை ஏற்படுத்திவிடும் என இந்தியா பயப்படுகிறது. 1970இல் வியட்நாம் போரினால் அமெரிக்காவின் பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டிருந்த போது அப்போதைய அமெரிக்க அதிபர் நிக்சன் டாலர் தங்கம் மாற்றீட்டை இடைநிறுத்துவதாக அறிவித்திருந்தார். பிரெட்டன் வூட் அக்ரிமெண்ட் இதன் பின்னர் ஃப்ளோட்டிங் ரேட்ஸுக்கு மாற்றீடானது. இதனால் ஜப்பானின் யென் பாதிப்படைந்தது. ஓர் அமெரிக்க டொலர் 360 யென் என்ற நிலையில் இருந்து அப்போது ஜப்பான் உலகெங்கும் தனது இலத்திரனியல் பொருட்களை அதிகளவு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது. இவ் அறிவித்தல் ஜப்பானிய நாணயத்தின் பெறுமதியை அதிகரிக்கும். இதனால் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என ஜப்பான் அஞ்சியது. அஞ்சியதைப் போலவே நடைபெற்றது. இதன் பின்னர் ஒரு அமெரிக்க டொலர் 308 யென் என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டது. இதன் முன்னர் 1973இல் ஏற்பட்ட எண்ணெய் விலை சிக்கல்கள் ஜப்பானை பொருளாதார வீழ்ச்சிக்கு தள்ளியது. ஜப்பானின் அதிவேக பொருளாதார வளர்ச்சியின் வேகத்தை அமெரிக்கா கட்டுப்படுத்தியது. 2013இல் ஜப்பான் தனது நாணயமான யென்னின் பெறுமதியை குறைப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது.
Japan has used currency intervention to give Japanese auto companies one of their most significant unfair competitive advantages, adding tens of billions of dollars to their operating profits for every one yen drop against the dollar என்றது. ஒரு யென்னின் குறைப்பு, அதாவது ஒரு அமெரிக்க டொலர் 97.60 யென்னில் இருந்து 98.60 2013 குறைக்கப்பட்டால் பில்லியன் கணக்கில் ஜப்பானிய நிறுவனங்கள் லாபம் பெறும் என்பதே அமெரிக்காவின் குற்றச்சாட்டு. பிரிக்ஸ் நாடுகளான பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் உலகின் 40% மக்கள் தொகையை கொண்டுள்ளன. அர்ஜென்டினா, ஈரான், அல்ஜீரியா ஆகிய நாடுகள் பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கு விண்ணப்பித்துள்ளன. துருக்கி, எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராஜ்யம், மெக்சிகோ மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகள் இவ்வமைப்பில் இணைவதற்கான விருப்பம் இருப்பதாக கூறியுள்ளனர். இதில் சவுதி அமெரிக்காவின் நட்பு நாடு, மெக்சிகோ அயல் நாடு, ஏற்கனவே வட அமெரிக்க சுதந்திர வர்த்தக வலயத்திற்குள் உள்ளது. பிரிக்ஸின் அபிவிருத்தி வங்கியின் தலைவராக முன்னாள் பிரேசிலின் அதிபர் HE Mrs Dilma Rousseff வளர்ந்து வரும் நாடுகளின் அபிவிருத்தி முக்கியம் எனவும் அதற்காக அபிவிருத்தி வங்கி பாடுபடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிரிக்ஸின் வளர்ச்சியானது அமெரிக்காவிற்கும் அமெரிக்க டொலருக்கும் சவாலானதாகும். பிரிக்ஸின் அபிவிருத்தி வங்கியின் வளர்ந்து வரும் நாடுகளின் உள்கட்டமைப்பு அபிவிருத்தி என்பது சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்றவற்றின் கோட்பாடுகளுக்கு எதிரானது. அமெரிக்காவின் டொலரின் ஆதிக்கத்தின் ஊடாகவும் தனது ஆயுத பலத்தினூடாகவும் உலகை ஆட்டிப்படைத்த அமெரிக்காவின் இறுதி அத்தியாயம் ஆரம்பமாகிவிட்டது. பொருளாதாரத்திலும் இராணுவ ரீதியாகவும் உச்ச வளர்ச்சியடைந்துள்ள சீனாவும் இராணுவ ரீதியாக பலம் பொருந்திய ரஷ்யாவும் கூட்டுச் சேர்ந்துள்ளார்கள். மறுபுறத்தில் எண்ணெய் வளத்தின் செல்வத்தில் வாழ்ந்து வரும் மத்திய கிழக்கு நாடுகள் தங்களுக்குள் ஒற்றுமையாக முயற்சிக்கின்றார்கள். இந்த நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக பரிமாற்றத்தை தங்களது நாட்டின் நாணயத்தினூடாகவே செலுத்த விரும்புகிறார்கள். ஒவ்வொரு நாடும் தங்களது நாட்டின் நலன்களை முன்னிலைப்படுத்துகின்றன. எனவே நாணய பரிமாற்ற விகிதம் சுயமாக உண்மையாக இருக்க வேண்டும். கட்டமைப்பு சக்தியையும் மேலாதிக்கத்தையும் வரலாற்று ரீதியாகவும் தொடர்ந்து தங்க வைத்திருக்கும் அமெரிக்காவின் தொடர்ச்சியான நாணய பரிமாற்ற விகிதம் மீதான ஆதிக்கம் சுதந்திரமான உண்மையான விகிதத்தை ஏற்படுத்தாது. இதனால் குறிப்பாக வளர்ந்து வரும் நாடுகள் பாதிப்படைகின்றன. இன்றைய சூழலில் வல்லரசு நாடுகளான அமெரிக்கா, சீனா போன்றவற்றிற்கு நாணய பரிமாற்ற விகிதங்கள் சாதகமாக முடியும். இந்திய ரூபாய் பயன்பாடு அதனை சுற்றியுள்ள வறிய நாடுகளான இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம் போன்ற நாடுகளின் பொருளாதாரத்தை மேலும் பலவீனமாக்கும். அமெரிக்க டாலருக்கு பதிலாக சீனாவின் யுவான், இந்திய ரூபாய்கள், ரஷ்யாவின் ரூபிள் போன்ற நாணயங்களை சர்வதேச நாடுகள் பயன்படுத்தலாம். ஆனால் அவை சீனா, அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகளுக்கு அதிக லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். வளர்ந்து வரும் நாடுகள் இப்பொழுது பல நாணயங்களை சேமிப்பில் வைத்திருக்க நிர்பந்திக்கப்படுகிறார்கள்.
இன்று பல நாடுகள் தங்கத்தை தங்களது சேமிப்பில் அதிகளவு வைத்திருக்க முயற்சிக்கிறார்கள். இது இன்றுள்ள நாணய பரிமாற்ற நிலையற்ற நிலையையே எடுத்துக்காட்டுகிறது. இன்றும் தங்கம் தங்களை பாதுகாக்கும் என நம்புகிறார்கள். சீன அரசாங்கம் 20,000 தொன் தங்கத்தை சேமித்து வைத்துள்ளது. ஆனால் இந்திய மக்களிடம் மட்டும் 50,000 தொன் தங்கம் சேமிப்பில் உள்ளது. இன்று சுமார் 85% வர்த்தக பரிமாற்றங்கள் ஸ்விஃப்ட் முறையினூடாகவே நடைபெறுகிறது. இது மேற்கு நாடுகளால் உருவாக்கப்பட்ட பணம் அனுப்பும் முறை. யுவான் ஊடாக 4.6% பண பரிமாற்றங்களே நடைபெற்றுள்ளன. பிரிக்ஸ் அமைப்பு SUCRE என்ற முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. காலப்போக்கில் எண்ணிக்கைகள் மாற்றமடையலாம். நிக்சனின் நிதி களஞ்சியத்தின் அமைச்சர் John Connally, "The dollar is our currency, but your problem." Dollar எங்களுடையது, ஆனால் அதுவே உங்களது பிரச்சனையாகும். இன்று வரை டாலரால் பல நாடுகள் பிரச்சனைகளை சந்தித்துள்ளன. சவுதி அரேபியாவிற்கு பாதுகாப்பு வழங்குகிறோம், எண்ணெய் வர்த்தகத்தை டொலரில் செய்ய வேண்டும் என்று அன்றைய எரிந்து கொண்டிருந்த எண்ணெய் பிரச்சனையை தனக்கு சாதகமாக்கி டொலரை பலப்படுத்தியது அமெரிக்கா. டொலரை பலவீனமாக்கும் நாடுகளை நாணய பரிமாற்று வீதத்தை மாற்றி அமெரிக்க பொருளாதாரத்தை வீழ்ச்சியடையச் செய்தவர்களை வீழ்ச்சியடையச் செய்தது. அதுவே இன்று அமெரிக்காவிற்கு ஆபத்தாகவும் முடிந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள அமைப்பு. அமெரிக்கா தலையாட்டினால் உதவி கிடைக்கும், பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். இன்று சீனாவும் இவர்கள் நிதி வழங்கும் நாடுகளுக்கு நிதி வழங்குவதனால் இவர்களால் நிதி வழங்கப்படும் நாடுகளை முற்றாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியாதுள்ளது. சீனாவின் வளர்ச்சியானது பல வடிவங்களில் அமெரிக்காவிற்கு சவாலாக உள்ளது. ஆனால் இன்றைய திறந்த வர்த்தக சந்தையில் அமெரிக்க நிதி மற்றும் முதலீட்டு சந்தைகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. ஆனால் சீனாவினது அப்படியல்ல. இது ஒரு சுதந்திரமான உண்மையான பணப்பரிமாற்றத்திற்கு ஏதுவாக இருக்காது என்று பல நாடுகள் தங்களது நாட்டின் நாணயத்தினாலேயே பணப்பரிமாற்றத்தை விரும்புகிறார்கள். இதனால் டொலருக்கு பதிலாக பல நாணயங்கள் பணப்பரிமாற்ற நாணயங்களாக அமையும். மெக்சிகோ பிரிக்ஸில் இணைந்தால் அல்லது இணைய முயற்சித்தால் வட அமெரிக்காவில் பொருளாதார நிலைமைகள் மாற்றமடையும். இது கனடாவையும் பாதிக்கும். அமெரிக்கா கனடா ஒரே நாணயத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமையும் ஏற்படும். தென் அமெரிக்காவின் இரண்டு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடுகளான பிரேசிலும் அர்ஜென்டினாவும் ஒரே நாணயத்தை பாவிப்பது பற்றி ஆலோசிக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் யூரோவை பாவிப்பது போல் காலப்போக்கில் பல நாடுகள் ஒரு நாணயத்தை இணைத்து பாவிப்பதற்கு முயற்சிக்கலாம். சுமார் 10 வருடங்களுக்கு முன்னர் மே மாதம் 2013 சி. ஃப்ரெட் பெர்க்ஸ்டன் சர்வதேச பணச்சந்தை now faces a clear and present danger, currency wars. Virtually every major country is seeking a depreciation or at least non-appreciation of its currency to strengthen its economy and create jobs. பிற்குறிப்பு: Gold's estimate market capital is $12.1 trillion by multiplying the current gold price by the world's above ground gold reserves. BRICS are estimated to hold over 80% of this $12.1 trillion in gold. The Chinese yuan and renminbi are interchangeable terms for China's currency. The renminbi is the official name of China's currency. The principal unit of RMB is called the Chinese yuan. நன்றி, வணக்கம்.